கட்டப்படு என்றும், தேவாலயத்தை நோக்கி நீ அஸ்திபார அஸ்திபாரப்படு என்றும் சொல்லி எனக்கு பிரியமானதை எல்லாம் நிறைவேற்றுவான் என்று சொல்லுகிறார் சொல்லுகிறவர் நான்.
ஆ ஆ ஆ ஆ சரி, அடுத்து நாற்பத்தஞ்சு ஒண்ணு வாசிங்க. கர்த்தராகிய நான் ஆ
அபிஷேகம்
பண்ணின
கோரேசுக்கு முன்பாக.
கோரேசுக்கு முன்பாக ஜாதிகளைக் கீழ்ப்படுத்தி ராஜாக்களின் இடைக்கட்டுகளை அவிழ்க்கும்படிக்கும் அவனுக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்ப பூட்டப்படாதிருக்க கதவுகளைத் திறந்து வைக்கும்படிக்கும் அவனைப் பார்த்து அவன் வலது கையைப் பிடித்துக்கொண்டு அவனுக்குச் சொல்லுகிறதாவது.
ஆ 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 நான் உனக்கு முன்னே ஆ
நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளைச் செவ்வையாக்குவேன்.
ஹல்லேலூயா சொல்லுவோம். ஹல்லேலூயா. கோரேஸ் என்ற ஒரு பெர்சிய ராஜாவை கர்த்தர் எழுப்புகிறார். எதற்கு எழுப்புகிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் அபிஷேகம் பண்ணின கோரேஸ். எதற்காக அந்த ராஜாவை அபிஷேகம் பண்ணியிருக்கிறாரா? இவன் ஒரு கர்த்தரை அறியாத வம்சத்துல சேர்ந்தவன், கர்த்தரை அறியாத ஒரு கோத்திரத்தை சேர்ந்தவன். அப்படிப்பட்ட மனுஷனை தேவன் தெரிந்து கொள்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா. அதனாலதான் இயேசு கிறிஸ்து சொன்னார், நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். ஆமென். நீங்கள் என்னை கூப்பிடுறதுக்கு முன்னாவே நான் உன்னை பேர் சொல்லி அழைத்தேன். அல்லேலூயா. நல்லா கவனிங்க. அப்ப என்ன சொல்றாரு ஆண்டவரு? கோரேஸ் ஆகிய ராஜாவை எழுப்புகிறார். எதற்கு எழுப்புகிறார்? என் ஆலயத்தை கட்டுவான். என்ன செய்வான்? ஆண்டவர் அவனை ஏவுகிறார். என் ஆலயத்தை கட்டு, என்னுடைய ஊழியத்தை செய், என்னுடைய ஆத்துமாக்களை சந்தி, ஆமென், என் ஜனத்தை விசாரி, என்னுடைய ஆலயத்துல நீ ஊழியம் செய். அல்லேலூயா. ஏன் அந்த ராஜாவை எழுப்புகிறார்? இன்னைக்கு நம்முடைய சபைகள், சபை வளர்ச்சிக்கு என்ன தெரியுமா? ஒவ்வொரு ஆத்துமாவும் ஆத்துமாதாயம் செய்யணும். அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா சொல்லுவோமா? நான் ஒரு கேள்வி அடிக்கடி அந்த சபையிலும் கேட்டேன், இந்த சபையிலும் எப்பயும் கேட்பேன். நீங்கள் ரட்சிக்கப்பட்டு எத்தனை வருஷம் ஆகுதுன்னு நான் கேட்பேன். ஆமென். உதாரணத்துக்கு கேட்போம், யார் யாருக்கு யார் மேல சீட்டு விழுது? ஆ? சரி, சீலா சிஸ்டர் கேட்போமா? சிஸ்டர், நீங்க ரட்சிக்கப்பட்டு எத்தனை வருஷம் ஆகுது? எத்தனை சிஸ்டர்? முப்பது வருஷம். நல்லா கையை தட்டி ஆண்டவர் நாற்பது முப்பது வருஷம் உண்மையா இருக்கிறாங்க பாருங்க. அதுக்காக ஆண்டவர் நன்றி சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. முப்பது வருஷம் கர்த்தர் என்ன பண்ணிக்கிறாங்க? விடாம சேவிக்கிறேன். ஆமென். சும்மா பத்து வருஷத்துக்கு, அஞ்சு வருஷத்துக்கு, ஒரு வருஷத்துக்கு வந்துட்டு போல. ஹல்லேலூயா. அநேகர் உபத்திரவத்தை தாங்காம பின்மாற்றம் ஆயிடுறாங்க. ஒரு வருஷம் வந்து பார்ப்பாங்க, ஏதாவது வந்து பார்ப்போம், ஆண்டவர் தேடி பார்ப்போம்னு வந்து பார்த்துட்டு ஏதோ பிரச்சனைனே விட்டுட்டு போயிடுது. அப்படி இல்லை, ஆண்டவர் ச-, சந்ததி சந்ததியா கர்த்தரை சேவிக்கணும். ஹல்லேலூயா. சரி, முப்பது வருஷமா கர்த்தருக்குள்ள இருக்கிறாங்க. எத்தனை பேர் ஆத்துமாதாயம் பண்ணியிருக்கிறீங்க? ஞானஸ்தான சத்தியத்துக்குள் வழி நடத்திருக்கீங்க?
சொல்லிருக்கேன் Pastor.
சொல்லியிருக்கிறீங்க, சுவிசேஷம் சொல்லியிருக்கிறீங்க. ஆனா ஒரு ஆத்மாவையாவது ஞானஸ்தான சத்தியத்துக்கு உங்க மூலமா நான் இன்னார் ஞானஸ்தான சத்தியத்துக்குள்ள வழி நடத்தினேன்னு யாரையாவது சொல்ல முடியுமா? இருக்கிறாங்களா? ஞானஸ்தானம் வெளியில் எடுத்தவங்க இருக்காங்களா? நீங்க சொல்லி யோசிச்சு சொல்றோம். சரி, எதுக்காக கேள்வி கேட்கிறேன்னா, நம்மளை அழைச்சதே ஊழியம் செய்வதற்கு தான். அல்லேலூயா சொல்லுமா? பக்கத்துல கை கொடுத்து உங்களை அழைச்சதே ஊழியம் செய்வதற்கு தான். ஆமென், ஹல்லேலூயா. ஊழியம் செய்கிற சபை வளரும். ஆமென். ஆண்டவரே, நம்ம சிஸ்டர்ஸ் நல்லா பாரமா ஜெபம் பண்றாங்க. Pastor சபையை நிரப்பணும், Pastor நிரப்புறேன், நீ வெளியில போய் நிரப்பு. ஹல்லேலூயா. என் வசனத்தை என்ன பண்ணு, வெளியில போய் நிரப்பு. ஆமென். வெளியில பாத்திரங்கள்லாம் எம்டியா இருக்குது. உன்கிட்ட எண்ணெய் கொடுத்துக்கிறனா இல்லையா? ஆமா. அந்த எண்ணெயை எடுத்து என்ன பண்ணு, வெளியில போய் வெறும் பாத்திரத்தை ஊத்து. அந்த பாத்திரத்துக்கு, அந்த ஊத்துறதுக்கு அந்த எண்ணெய்க்கு பேர் என்னது? இயேசு. சொல்லுங்க, இயேசு. ஹல்லேலூயா சொல்லுமா சத்தமா, இயேசு. இயேசுவின் நாமத்தை ஊற்றி விடு. ஆமென். உன்கிட்ட இருக்கிற பாத்திரத்துல நீ இயேசு சுமந்திருக்கிற. ஹல்லேலூயா. இயேசுவாகி எண்ணெய் உனக்குள்ள இருக்கிறது.
ஆமென்.
அந்த எலிசா தீர்க்கதரிசி, நீ கதவை பூட்டிட்டு எல்லா காலியான பாத்திரத்தை வாங்கு. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எதுக்காக காலியான? உன்னை சுற்றி எத்தனை காலியான பாத்திரங்கள் இருக்கிறது. ஆமென்.
ஆமென்.
அந்த காலியான பாத்திரங்கள் மேல எண்ணெய் ஊற்று. ஹல்லேலூயா. இந்த அபிஷேகம் கோரேச கர்த்தர் எதுக்கு அபிஷேகம் பண்ணாரா?
ஹல்லேலூயா.
என்னுடைய ராஜ்யத்தை நீ கட்டு. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
என்னுடைய ஊழியத்தை நீ செய், எனக்காக வாழ அர்ப்பணி. ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில ஆண்டவர் உங்களை பார்த்து அழைக்கிறார். எத்தனை பேர் வாழ்க்கை அர்ப்பணித்து எனக்கு தெரியாது. எத்தனை பேர் அவனவன் தன் தன் வீட்டுக்கு ஓடி போகிறான். என் ஆலயம் தீக்கரையாக்கப்பட்டிருக்கிறது, என் ஆலயம் எப்படி இருக்கிறது, இடிக்கப்பட்ட நிலைமை இருக்கு, என் ஆலயத்துல கதவு இல்லை. ஆனா உன் வீட்டுல நீ கதவை கட்டிக்கிட்டு இருக்கிற. ஹலோ, என் வீட்டுல என்ன இல்லையா? ஆண்டவர் சொல்றாரு, என் வீட்டுல கதவு இல்ல, என் வீடு கட்ட மாட்ட முடியாது, ஆனா நீ உன் வீட்டை கட்டிக்கிட்டு இருக்கிற. நல்லா நான் அந்த வீடை சொல்ல வரல, பொதுவா சொல்றேன், ஊழியத்தை சொல்றேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் வீடு பாழாய் கிடக்கும் பொழுது நீங்கள் மச்சுப்பாவப்பட்ட வீட்டுல குடியிருப்பீங்களோ அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆண்டவர் சொல்றாரு, என் ஆத்துமாக்கள் செத்து கொண்டிருக்கிறார்கள், என் ஆத்துமாக்கள் நரகத்துல போய் கொண்டு. இன்னைக்கெல்லாம் பார்த்தேன், இந்த கோயிலுக்கு கூட்டம் எங்கிருந்தோ வராங்க, எங்கிருந்தோ இந்த இந்த ஆளை பார்க்க வராங்க. ஆ? ஆளுன்னு சொல்ல முடியாது, ஆவி, பப்பட்ஸ். புரியுதா உங்களுக்கு? பிசாசு ஒருத்தன் தான், ஒரே ஒரு பிசாசு. விக்கிர ஆவின்னு என்ன அர்த்தம்? பிசாசுக்கு தான் விக்கிர ஆவியா வர்றான். புரிஞ்சுக்கங்க, விக்கிரங்களுக்கு வல்லமை கிடையாது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? என்ன தங்கேஸ்வரி சிஸ்டர், எந்த ஒரு விக்கிரமும் நீங்க பாத்தீங்கன்னா அதுக்கு சக்தி கிடையாது, அது பொம்மை. விக்கிரங்கள் என்னது?
விக்கிரகம் என்னது? பொம்மை. அந்த பொம்மைய ஒருத்தன் ஆபரேட் பண்றான், அவன் பேர் தான் பிசாசு. அல்லேலூயா. பப்பட் ஷோ பார்த்திருக்கீங்களா? கையில பொம்மை போட்டு பப்பட் ஷோ காட்டுவாங்க பாத்திருக்கீங்களா? அந்த பப்பட் பேசுற மாதிரி காட்டுவாங்க. ஆனா பேசுதா? யார் பேசுறா? அந்த போட்டிருக்கிற ஆளு. அந்த போட்டிருக்கிற ஆள் தான் பிசாசு. அல்லேலூயா. அவன் இந்த போட்டை பேர்ல என்ன பண்றான்? பேசிக்கிட்டு இருக்கிறான். ஜனங்கள் கனவுல, ஜனங்களுடைய கனவுல பேசுறான், எல்லைகளுக்குள்ள வர்றான், கையை காட்டி பேசிக்கிட்டே இருக்கிறான். புரிஞ்சுக்குங்க, விக்கிரங்களுக்கு வல்லமை கிடையாது. அல்லேலூயா. விக்கிரங்களுக்கு ஜீவனே இல்லை, அது கல்லு மண்ணு. புரியுதா உங்களுக்கு? விக்கிரங்கள் கல்லு தானே. இங்க வான வருமா என்னைக்காவது? எந்த விக்கிரகத்தை நடத்தி காட்டியிருக்க நீ? ஆ? எந்த விக்கிரமாவது இங்க வான்னு சொல்லி வந்திருக்கா? ஆனா உன் கனவுல வரும். எப்படி வரும்? ஏன் வருது? நடக்கிற மாதிரி வரும். அது ஏன் வருது? பேக்ரவுண்ட்ல யாரு? பிசாசு வஞ்சிக்கிறான். அவன் தான் பப்பட்ல போட்டு போட்டு நடத்தி காட்டுறான். சரி, இன்னைக்கு காலையில ஆண்டவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு? நான் அழைத்த, நான் அபிஷேகம் பண்ணின கோரேசை நான் என்ன பண்ண, வலது கையை பிடித்து அவனை என் ராஜ்யத்தை கட்ட அழைத்தது போல உன்னை நான் ஏவ போகிறேன்னு கர்த்தர் சொல்கிறார். ஹல்லேலூயா. இன்னொரு வாசனத்தை வாசிப்போம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டாம் வசனம், இருபத்தி மூணாம் வசனம் வாசிங்க.
அவருடைய
இருபத்தி ரெண்டுல இருந்து வாசிங்க, ரெண்டுல வாசிங்க. ஆ, இருபத்தி ரெண்டு வாசிங்க.
எரேமியாவின் வாயினாலே கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும்படி பெர்சியாவின் ராஜாவாகிய கோரேசின் முதலாம் வருஷத்திலே கர்த்தர் பெர்சியாவின் ராஜாவாகிய கோரேசின் ஆவியை ஏவினதாலே
ஆ, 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 ஆ. கோரேசின் ஆவியை ஏவித ஏவினதினாலே. ஆ,
அவன் பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர் பூமியின் ராஜ்யங்களையெல்லாம் எனக்கு தந்தருளி யூதாவிலுள்ள எருசலேமிலே தமக்கு ஆலயத்தை கட்டுவிக்கும்படி எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார்.
ஆ, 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 ஆ. என்ன கட்டளையிட்டாராம் தேவன்? ஆ, யூதாவில் உள்ள எருசலேமில் உள்ள ஆலயத்தை கட்டும்படி கர்த்தர் என்ன பண்ணாராம்? கட்டளையிட்டார். அவனுடைய ஆவி ஏவினதினால். என்ன ஏவினாரா? இன்னைக்கு உங்களுடைய ஆவியை கர்த்தர் ஏவுவாராக. அல்லேலூயா.
அல்லேலூயா.
என் ஆத்துமாக்களுக்காக நீ எழுந்துரு. ஆமென். என்னோட ஜனத்தை சந்தி.
ஆமென்.
உன்னுடைய பாத்திரத்துல உனக்குள்ள இருக்கிற அந்த இயேசுவின் நாமம் வெளியே வரட்டும். ஆமென். உன் வாயில இயேசுவின் ரத்தம், இயேசுவின் நாமம் வெளியே வரட்டும்.
ஆமென்.
அல்லேலூயா. உன்னை சுற்றி இருக்கிற ஜனங்களுடைய கண்ணீரை பார்.
ஹல்லேலூயா.
உன்னை சுற்றி இருக்கிற ஜனங்களை பார். உன் வீட்டுல இருக்கிற ரட்சிக்கப்படாத கணவனை பார். உன் பாத்திரம் அந்த எண்ணெய் உனக்குள்ள அந்த பாத்திரத்துக்குள் கடந்து வருவதாக இயேசுவின் நாமத்தினாலே. அல்லேலூயா,
ஹல்லேலூயா.
தேவன் இந்த காலையில் நம்மகிட்ட பேசுறது, அநேகருடைய ஆவியை நான் ஏவ போகிறேன். ஆமென். சொல்லுங்க, கர்த்தாவே என்னை ஏவுங்க ஆண்டவரே, என்னை என்னுடைய ஆவியை ஏவுங்க. ஆமென். உமக்கு ஊழியம் செய்யும்படியாக, ஹல்லேலூயா, உமக்காக வாழும்படியாக, உம்முடைய ஜனத்தை நான் நேசிக்கும்படியாக, எனக்குள் கொடுக்கப்பட்ட அந்த அபிஷேகம், எனக்குள் கொடுக்கப்பட்ட அந்த இயேசுவின் எண்ணெய், இயேசுவின் நாமம் ஆண்டவரே காலியா இருக்கிற பாத்திரத்துக்கு மேல கடந்து வருவதாக இயேசுவின் நாமத்தில். ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க? ஹல்லேலூயா. இந்த காலை வேளை ஆண்டவர் ஏவும்படியாக வைத்திருக்கிறார். உங்களை ஏவ போகிறார். ஆமென். வேதத்தில் ஆண்டவர் சொல்ல சும்மா விட மாட்டார். எனக்கு ஊழியம் செய்கிற லேவியரை நான் என்ன பண்ணுவேன்? வர்த்திக்க பண்ணுவேன். ஹல்லேலூயா. கடன் பிரச்சனை இருக்கிறாயா? ஊழியம் செய். ஹல்லேலூயா. பிரச்சனைகள் மத்தியில் இருக்கிறாயா? ஊழியம் செய். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. எனக்கு தெரியும், ஐசிஜிஎம்ல ஒரு ஊழியக்காரர் இருந்தாருன்னு சொன்னாங்க. நான் முத முதல்ல ஒரு கல்யாணம், ஒரு விசேஷ வீட்டுல, அப்போ ஒரு சிஸ்டர் சிவலட்சுமி சிஸ்டருடைய விசேஷம் நட வச்சிருந்தாங்க அங்க ஒரு கருமாத்தூர் மண்டபத்துல. அப்போ ஒரு ஊழியக்காரர் வந்திருந்தார். அப்போ எல்லாரும் சொன்னாங்க, இவர் வந்து ஐசிஜிஎம்ல இருந்தாரு அப்படின்னாங்க. ஐயா அப்போ வயசான ஐயா. அப்ப கேட்டேன், எப்படிங்கய்யா, அஹ், என்ன ஊழியத்தை நல்லா செஞ்சிருக்கிறீங்க, என்ன எப்படி என்னென்ன ஆசீர்வாதத்தை வாங்குனீங்க, ஆண்டவர் கொடுத்தாரு அப்படின்னு. ஐயா, நான் ஊழியத்துக்கு வரும் பொழுது, இந்த ஐசிஜிஎம்ல சேரும் பொழுது கடன்ல இருந்தேன். என்ன இருந்தேன்? கடன் பிரச்சனையோட தான் ஊழியம் செய்ய ஆரம்பிச்சேன். நான் ஊழியத்தை விட்டு வெளியே எல்லாத்தையும் முடிச்சுட்டு வெளியே வரும் பொழுது எல்லா கடனையும் அடைக்கும்படி கர்த்தர் உதவி செய்தார். மீதி எடுக்க வைத்து உதவி செய்தார். ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா. அதனாலதான் இன்னைக்கு நம்ம சபையில எத்தனையோ சின்ன சின்ன ஊழியங்கள் இருக்கிறது. சமையல் ஊழியம் இருக்கிறது, வாகன வச டிரைவிங் டிரைவர் ஊழியம். அது அது என்ன ஊழியம்? டிரைவிங் பண்றது ஊழியம், சமையல் ஊழியம், சுவிசேஷ ஊழியம், ஜெப ஊழியம், ஹல்லேலூயா, சிறுவர் ஊழியம். சிஸ்டர் எடுக்கிறாங்க, நம்ம மூன்று பகுதியில போய் எடுக்கிறாங்க. அதெல்லாம் என்னது? ஊழியம். ஹல்லேலூயா. அந்த ஊழியத்துக்கு Pastor ஒரு நேரம் பார்க்கிறாரோ இல்லையோ, பக்கத்துல இருக்க விசுவாசிகள் தட்டி கொடுக்கிறாங்களோ இல்லையோ, உன் தேவனாய கர்த்தர் உன்னை பார்த்துக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்க செய்கிற ஊழியங்களுக்கு நிச்சயமா கர்த்தர் பலனை தருவார். ஹல்லேலூயா. அதுல ஆண்டவர் எழுதி வச்சுக்கிறார். அருமையான பாண்டியராஜன் அந்த மோட்டருக்கு ஒத்தாளா நின்று, நான் அவரும் அப்புறம் வேற யாரும் தங்கேஸ்வரி மூணு பேரை நின்று மோட்டரை இறக்கி எல்லா வேலையும் பார்த்தோம். ஹல்லேலூயா. எதுக்காக செஞ்சோம்? கர்த்தருக்காக செஞ்சிருக்கிறோம். ஆமென். நான் இந்த ஆலயத்துக்காக எதை செய்யறேன் அது எனக்கு கிரெடிட் ஆயிரும். ஹல்லேலூயா. ஆண்டவர் கொடுத்துருவாரு. ஹல்லேலூயா. யார் யார் இந்த ஆலயத்துக்காக சபைக்காக உழைக்கிறீங்களோ, ஜெபிக்கிறீங்களோ, ஊழியம் செய்றீங்களோ, கொடுக்குறீங்களோ, கர்த்தர் உங்களை அபரிதமாய் பெருக பண்ணுவார். ஹல்லேலூயா. வேதத்துல வாசிக்கிற, எனக்கு ஊழியம் செய்கிற லேவியரை வர்த்திக்க பண்ணுவேன். ஆமென். பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க, கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்க.
உங்களை கர்த்தர் வர்த்திக்க பண்ணுவார். உங்க கடன் பிரச்சனையை மாத்துவார். உங்க கண்ணீரை மாத்துவார். வேதனையை மாத்துவார். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? ஆமென். ரொம்ப சந்தோஷம். பெண்களா ஊழியம் செய்யறீங்க. டெய்லி ஜெபம் போன் போட்டுருவாங்களா? ஒன்பது மணிக்கு Pastor அலாரம் அடிக்கிற மாதிரி, ஆ? ஒரே உற்சாகமா ஜெபிக்கிறீங்க. அநேகர் ஆசீர்வாதம் பெறுறீங்க. தொடர்ந்து அந்த ஊழியத்தை செய்யுங்க, ஜெப ஊழியத்தை செய்யுங்க. ஹல்லேலூயா. கர்த்தருக்குன்னு எதை செஞ்சாலும் அது கர்த்தருக்குன்னு ஊழிய கணக்குல தான் வரும். ஹல்லேலூயா. நீங்க சபையில ஒரு பாய் போட்டாலும் கூட்டினாலுமே ஊழியம். ஹல்லேலூயா. அவங்க செய்வாங்க இவங்க செய்வாங்க எதிர்பார்க்க கூடாது. எனக்கு பலன் வேணும். ஆமென். நான் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு நான் ஊழியத்தை செய்யணும். நான் கர்த்தரிடத்தில் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ள போறேன், ஆகவே நான் ஊழியத்தை செய்கிறேன். சரி, நல்லா கவனிங்க. அப்ப கோரேசுடைய ஆவி என்ன பண்ணாரா? எழுப்பினார். அப்ப என்ன நடக்குதா? இப்பதான் வாசிங்க எஸ்றாவின் புஸ்தகத்திலே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஒன்னாம் அதிகாரம் வசனம் அஞ்சாம் வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது எருசலேமிலுள்ள கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுகிறதற்கு போகும்படி யூதா பென்யமீன் வம்சங்களின் தலைவரும் ஆசாரியரும் லேவியரும் அன்றி எவர்கள் ஆவியை தேவன் ஏவினாரோ
ஆ. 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 ம். எவர்கள் ஆவியை தேவன் ஏவினாரோ
அவர்கள் எல்லாரும் எழும்பினார்கள்.
எல்லாரும் எழும்பினார்கள். எதுக்காக எழும்பினார்கள்? ஆலயத்தை கட்டுவது. கோரேஸ் ராஜா எழுப்புறார் ஆண்டவர். கோரேசே, உன் பாபிலோன் ராஜா என்ன பண்ணிட்டான்? தேவனுடைய ஆலயத்தை என்ன பண்ணிட்டான்? தீக்கிரையாக்கி போட்டான். பிள்ளைகளை மோதி அடிச்சான். பெத்த பிறந்த குழந்தைகள் இஸ்ரவேல் தேசத்துடைய தேசத்தினுடைய கன்னிகள் க-, கர்ப்பவதிகள் கண்ணீரோடு இருந்தார்கள். அவர்களுக்கு நீ பண்ணின வேதனைகள் பயங்கரமான வேதனைகள் அந்த பாபிலோன் ராஜா பண்ணினான். எல்லா தேவாலயம் இடிக்கப்பட்டு எரிக்கப்பட்டு கிடந்தது. ஜனங்களை எழுபது வருஷம் பாபிலோன் ராஜா என்ன பண்ணா? அவன் கொண்டு போய் நிப்பாட்டிக்க. எழுபது வருஷம் அடிமைகளாக இருந்தார்கள் யூதா ஜனங்கள். இஸ்ரவேல் வம்சத்தார் அடிமைப்பட்டு சிறையிருப்பில் இருந்தார்கள். எத்தனை வருஷம்? எழுபது வருஷம் பாபிலோன்ல இருந்தார்கள். சிறையிருப்பின் நாட்கள். இப்ப கர்த்தர் என்ன பண்ணாரு? சிறையிருப்பிலிருந்து அவன் திருப்புவேன்னு சொன்னார். ஹல்லேலூயா. அதே மாதிரி திருப்புறாரு. இப்ப எல்லாரும் வராங்க. சிறை சிறையிருப்புல இருந்து என்ன பண்றாங்க? வெளியே வராங்க. இன்னைக்கு ஆண்டவர் உங்க மேல இறங்குவார் என்றால் உங்க குடும்பத்துக்கு டைம் மட்டும் கேட்கணும். ஆமென். ஆண்டவரே ஒரு சூழ்நிலை உருவாக்குங்க, என் குடும்பத்தாரே எல்லாரும் எருசலேமுக்கு வரணும். ஹல்லேலூயா. சொல்லுவோம், எருசலேமுக்கு வரணும் ஆண்டவரே. என் கணவர் எருசலேம் சபை, எருசலேம் என்ன அர்த்தம்? சபை. ஹல்லேலூயா. சபைக்கு வரணும், சபையை கட்டணும், என் பிள்ளைகள் சபையில ஊழியம் செய்யணும், என் சபைகள், என் ச-, என்னுடைய பிள்ளைகள் சபைக்கு வரணும் ஆண்டவரே. ஆமென். எல்லாரும் என்ன பண்ணாங்க? இப்ப எருசலேமுக்கு வர்றாங்க. எங்க இருந்து வராங்க? பாபிலோன் சிறையிருப்புல இருந்து கர்த்தர். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை விடுதலை ஆக்குறாருன்னா எதுக்கு விடுதலை ஆக்குறார் தெரியுமா? தம்முடைய ஊழியத்தை செய்வதற்காக விடுதலை ஆக்குறார். கரங்களை தட்டி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. உங்களை பாவ வாழ்க்கையிலிருந்தும் கடன் பிரச்சனையிலிருந்து தரித்திரத்திலிருந்து பொல்லாத பிரச்சனையிலிருந்து விடுதலை ஆக்குற காரணம் என்ன?
சிறையிருப்புல இருந்து விடுதலை ஆயிட்டாலே, பிசாசை விட்டாலே, விக்கிரகத்தை விட்டாலே, நீங்க எதுக்கு எதை என்னதான் செய்யணும்? கர்த்தருக்கு ஊழியம் செய்யணும். ஹல்லேலூயா சொல்லுமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சிறையிருப்புல இருக்கும்போது ஊழியம் செய்ய முடியாது. ஒரு ஆத்மா ஊழியம் செய்ய முடியல, என்னால ஒரு ஆத்மா பண்ண சிறையிருப்புல இருக்க. ஒரு ஆளுக்கா ஜெபிக்க முடியல, ஒரு சுவிசேஷத்தை அறிவிக்க முடியலன்னா நீ சிறையிருப்புல இருக்க. சரியா கேட்க கர்த்தர் தேடல, கர்த்தருக்கு உனக்கு கனெக்ஷன் இல்லை. கர்த்தர் எங்கேயோ பேசுற, நீ பாட்டு சுத்திக்கிட்டே இருக்க, நீ பாட்டு சுத்திக்கிட்டே இருக்க. ஆனா ஆண்டவர்கிட்ட முழங்கால் போட்டு கண்ணீரோட, ஆண்டவரே என்னோட பேசும். ஹல்லேலூயா. சாமுவேலை போல இருதயத்தை தாழ்த்தி, ஆண்டவரே என் தரிசனம் என்ன? ஹல்லேலூயா. என் நோக்கம் என்ன? நான் எதுக்கா வாழ்றேன்? ஹல்லேலூயா. நான் எதுக்கா வாழ்றேன் ஆண்டவரே? நான் என்ன நான் என்ன செய்யணும் ஆண்டவரே? கர்த்தாவே சொல்லும். அது சின்ன பிள்ளைகிட்ட சொல்லுவோம், நம்ம சொல்லணும். ஹல்லேலூயா. பக்கத்துல கையை கர்த்தாவே சொல்லும் அடியே கேட்கிறேன் என்ற சத்தத்தை கேளுங்க, அதபடி செய்யுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. புரியுதா உங்களுக்கு? இது யார்கிட்ட சொல்லுவோம்? சின்ன பிள்ளைகிட்ட போய் சொல்லிடுவோம், நீ கர்த்தர் உன்கிட்ட பேசுவாருப்பா, அப்ப உங்ககிட்ட பேச மாட்டாரா? பேச மாட்டேன்றாரு. என்ன நடக்குது இன்னைக்கு? ஆண்டவர் நம்மகிட்ட பேசுறது. எவர்கள் ஆவியர் பாருங்க, ஆசாரியர்கள் தான் ஊழியக்காரர் தான் ஊழியம் செய்வாங்க கிடையாது. அங்க ஆசாரியர்கள் தவிர, யூதாவின் அதிபதிகள் தவிர எவர்கள் ஆவியை ஏவினாரோ, யாருடைய ஆவியை ஏவினாரு? எவர்களாலும் சரி, சிறையிருப்புல இருந்து வந்த, நல்லா கவனிங்க, நீங்க பாவத்தோட இருந்து ஊழியம் செய்ய முடியாது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? பாவத்துல இருந்து யாராவது ஊழியம் செய்வாங்க? குடிகாரன் ஊழியம் செய்ய முடியுமா? என்னங்க சொல்றீங்க? சொல்லுங்க, சொல்லுங்க சார். அவரே ஒரு சிறையிருப்புல இருக்கிறார், எப்படி ஊழியம் செய்வாரு? நீ பாவத்திலிருந்து உலகத்துல அடிமைப்பட்டு சிற்றின்பத்துல இருந்தனா நீ என்ன ஊழியம் என்ன பண்ண முடியாது. ஏன்னா உனக்கே ஒரு ஊழியம் தேவை. சரி, அப்ப நீங்க என்ன பண்ணணும்? என்னை சிறையிருப்புல இருந்து விடுதலை ஆக்கணும்னு ஜெபிக்கணும். ஆமென். சிறையிருப்பின் கட்டுகள் இருந்து விடுதலை ஆகணும். காலம் போய்கொண்டிருக்கிறது. காலத்தை ஆண்டவர்ட்ட, ஆண்டவரே இன்னொரு நாள் ஊழியம் செய்வேன், இன்னொரு நாள் கர்த்தர் செய்வேன் சொல்லாதீங்க. அல்லேலூயா. இன்னைக்கு என் கட்டை உடைச்சு விடுங்க. அல்லேலூயா. அப்படி கேட்கணும். இன்னைக்கு என் பாவத்தை, பாவ கட்டு, பாவம் செஞ்சுட்டு இருந்தா பாவ கட்டு, பாவம் செய்கிற எவனும் பாவத்துக்கு அடிமையா இருக்கிறான். பொய் பேசுற, திருடு, இதெல்லாம் வரக்கூடாது. சொல்லுமா, வாயை திறந்தா யாரும் என்ன பண்ணக்கூடாது? பொய் பேசக்கூடாது, யாரும் கெட்ட வார்த்தையில பேசக்கூடாது. வாயை திறந்தா சுத்தமான வார்த்தைகள் வரும். அப்படி கெட்ட வார்த்தை வருதுன்னா அது ஒரு அசுத்தா இழுக்கு உன் நாக்குக்குள்ள, அதை விடுதலை வெளியே அனுப்பு. அந்த கட்டை உடைச்சிடணும். ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஆமென். என்னென்ன பாவம் இருக்குதோ பாவத்தில் விடுதலையாக்கி சிறையிருப்புல இருந்து வந்த எல்லாருமே ஆலயத்தை கட்டினார்கள். ஹல்லேலூயா சொல்லுவோம்.
எல்லாரும் எத்தனை பேர் ஒப்பு கொடுக்குறீங்க? ஆண்டவரே உமக்காக ஆலயத்தை கட்டணும், ஆமென், உம்முடைய ஊழியத்தை செய்யணும், ஆத்துமாதாயம் செய்யணும், என்னை ஏவுங்க ஆண்டவரே. ஆண்டவர் அந்த ஆவியை ஏவினார். எல்லாரும் எழும்பி நின்று கர்த்தர் ஊழியத்தை செய்கிறார்கள். அல்லேலூயா சொல்லுவோமா? அது மாத்திரமல்ல, சோதரம் சோதரம் சோதரம். நீங்கள் ஊழியம் செய்யும் பொழுது சில காரியம் நடக்கும். அந்த காரியத்தை மட்டும் நான் சொல்லி நான் சீக்கிரமா நான் முடிக்க விரும்புகிறேன். சோதரம் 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 சோதரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதே எஸ்றாவின் புஸ்தகம் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மூன்றாம் அதிகாரம் வசனம் இரண்டாம் வசனத்தை வாசிப்போம்.
அப்பொழுது
ஆ, யோசதாக்கின் குமாரனாகிய யெசுவாவும் ஆ, ஆ, ஆ,
யோசதாக்கின் குமாரனாகிய அவன் சகோதரராகிய ஆசாரியரும் செயல்தியேலின் குமாரனாகிய செருபாபேலும் அவன் சகோதரரும் எழும்பி தேவனுடைய மனிதனாகிய மோசேயின் நியாயப்பிரமாணத்தில் எழுதியிருக்கிறபடி சர்வாங்க தகனங்களைப் பலியிடும்படிக்கு
ஆ, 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 ஆ. சர்வாங்க தகனங்களை பலியிடும்படிக்கு
இஸ்ரவேலுடைய தேவனின் பலிபீடத்தைக் கட்டினார்கள்.
இஸ்ரவேலுடைய தேவனின் பலிபீடத்தை என்ன பண்ணினார்கள்? கட்டினார்கள். முத முதல்ல பலிபீடம் கட்டப்படுகிறது எப்போ? சிறையில் இருக்கிற அப்புறம். கர்த்தர் உங்களை பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து விடுதலை ஆக்கணும்னு ஆண்டவர் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கிறது என்ன தெரியுமா? பலிபீடத்தை கட்டு. ஹல்லேலூயா சொல்லுவோமா? நல்ல ஸ்தோத்திர பலியை கட்டு. ஆமென். துதி பலியை ஆயிரம் ஸ்தோத்திர பலிகளை சொல்லு, நூறு ஸ்தோத்திர பலிகளை சொல்லு. ஹல்லேலூயா. ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான். ஆமென். என்ன பலி கட்டலாம்? என்ன பலி கட்டலாம்? ஸ்தோத்திர பலின்னா என்னங்க? உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்போம். ஆ? ஆண்டவரை மகிமைப்படுத்துற காரியங்கள். எனக்கு ஒரு அஞ்சு ஸ்தோத்திர பலியை சொல்லுங்க யாராவது. ஆ. ஸ்தோத்திர பலினா மகிமைப்படுத்த. சரி, எந்தெந்த மகிமைப்படுத்த? ஒரு பலி, ஒரு முதல் முதல் பலியை சொல்லுங்க. என்ன பலி சொல்லலாம்? தேவாதி தேவனே உமக்கு அவரை பார்த்து ஒரு ஸ்தோத்திரம், ஒரு பலி, ஸ்தோத்திர பலி, ஒரு பலி போட்டாச்சா? சரி, ரெண்டாவது பலி என்ன சொல்லலாம்? கர்த்தாதி கர்த்தாவே உமக்கு. அப்ப அவர் நாமத்தை குறிக்கிற ஸ்தோத்திர பலிகள். ஆமென். சரி, ரெண்டாவது பலி. மூணாவது, இதுலயே அஞ்சு பலி வந்துருது. நிறைய பலி இருக்குது. ஆ? குறைஞ்சது விசுவாசிகள் ஒரு நூறு ஸ்தோத்திர பலி டெய்லியும் சொல்ல முடியுமா? சொல்லலாமா? ஆ? உங்க ஜெப நேரத்துல உட்கார்ந்து, ஆ? உதாரணத்துக்கு சொல்ல, சூரியனை படைத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். அடுத்து என்ன வந்துருது? வானத்தை பூமியை உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். இதெல்லாம் ஸ்தோத்திர பலிகள். அல்லேலூயா. ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான். அல்லேலூயா. என்னை மகிமைப்படுத்துகிறவன், என்னை கனம் பண்ணுகிறவன் நான் கனம் பண்ணுவேன். அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா. போட்டு இங்க பக்கத்துல கல்குச்சாம்பட்டியில சபையில ஒரு ஊழிய ஒரு ஒரு பிரதர் சாட்சி சொன்னார். என்ன சொன்னார்னா, ஐயா குண்டு உழு உழுவணும், மன்னிக்கவும், களை எடுக்க ஆள் இல்லை, களை எடுக்க ஆள் இல்லை, ஆள் கிடைக்க மாட்டேங்குது. ரொம்ப நான் என்ன பண்ணேன், சர்ச்சுக்கு வந்தேன். சர்ச்சில் வந்து முத நாள் சொல்லி, ஐயோ களை எடுக்க ஆள் வர மாட்டேங்கிறாங்களேன்னு சொல்லி சோத்திர பலியா சொன்னாரா. என்ன சொன்னாரா? நீங்க நம்ப மாட்டீங்க Pastor, அடுத்த நாளே காலையில எனக்கு ஆள் கிடைச்சிருச்சு. ஹல்லேலூயா. அதுவும் நான் எதிர்பார்த்த நேரத்துக்குள்ளே சீக்கிரம் முடிச்சுட்டாங்க. அசலூர்காரங்க தெரியாதவங்க எனக்காக களை எடுக்க வந்து எல்லா வேலையும் முடிச்சு சீக்கிரம் முடிச்சுட்டு போயிட்டாங்க Pastor, ரேட்டும் கம்மியா முடிச்சு கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி அவர் சந்தோஷப்பட்டார். ஹல்லேலூயா சொல்லுவோமா? சில சோத்திர பலிகள், ஆமென், சோத்திர பலிகள் நல்லா. அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், துதிகளின் மத்தியில் நான் வாசம் பண்ணுவேன். அதனால ஒரு நூறு சோத்திர பலி டெய்லி என்ன பண்ணுங்க, இஸ்ரவேலின் ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம், எங்கள் ராஜாதி ராஜாவே ஸ்தோத்திரம், சூரியனை சந்திரனை படைத்தவரே ஸ்தோத்திரம். இப்படி நல்ல ஸ்தோத்திரங்கள் வாயை திறந்து சொல்ல ஆரம்பிங்க. நல்ல ஸ்தோத்திரம் பண்ணி வீட்டுல உட்கார்ந்து ஜெபிக்க ஆரம்பிங்க. நான் சொல்ற எல்லா துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணுகிற கர்த்தர் உங்கள் பலிபீடத்தில் இறங்கி உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். ஹல்லேலூயா. எல்லா சிறையிருப்புகளும் உடைக்கப்படும். ஆமென். இங்க என்ன நடக்குதுன்னா, பலிபீடத்தை கட்டினார்கள். இடிக்கப்பட்டு எரிக்கப்பட்ட ஆலயத்தை கட்டுகிறார்கள். இன்னைக்கு ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் எரிக்கப்பட்ட ஆலயமா இருக்குது. இன்னைக்கு கர்த்தரை அறியாத ஜனங்கள் அவங்களுடைய பலிபீடம்லாம் எப்படி இருக்கிறது? கர்த்தருடைய பலிபீடம் கட்டப்படலை. இன்னைக்கு ஒவ்வொரு மனுஷனும் கர்த்தரை அறியாத ஜனங்கள் பாக்குறீங்கல்ல, அவங்க இயேசு கூ-, கூப்பிடுறாங்களா? கிடையாது. இயேசுக்கு என்று ஆராதிக்கிறாங்களா? கிடையாது. அப்ப அவங்களுடைய பலிபீடம் எப்படி இருக்குது? ஒண்ணுமே இல்லை, பலியே இல்லை, பலிபீடமே இல்லை. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? எண்ணெய் ஊற்றி அவர்கள் துதிக்க வச்சு கர்த்தருக்குள்ள கொண்டு வரணும். ஹல்லேலூயா சொல்லுவோமா? முதல் முதலாக தேவனுக்கு பலிபீடத்தை கட்டுகிறார்கள். இதுவரைக்கும் எரிச்சி போட்ட சிறையிருப்பிலிருந்து நான் வெளியே வந்தாலே, கர்த்தரால் ரட்சிக்கப்பட்டனாலே உங்களுக்கும் ஆலயத்துக்கு என்ன இருக்குது? சம்பந்தம் இருக்குது. ஆமென், ஹல்லேலூயா. ஊழியத்துக்கு உங்களுக்கு சம்பந்தம் இருக்கிறது. ரட்சிக்கப்பட்ட அனைவருமே கர்த்தரை ஊழியத்தை செய்ய முடியும். ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஊழியம் செய்ய முடியல Pastor, ஏதோ மைக்கை பிடிக்கிறதா ஊழியம் சொல்ல, ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு வசனத்தை போடுறது ஊழியம் தான். ஹல்லேலூயா. ஒரு ஸ்டேட்டஸ் வைக்கிறது ஊழியம் தான். ஆமென். ஊழியம் செய்ய முடியாதுன்னு சொல்ல, கான்டாக்ட்ஸ்ல ஒருத்தவங்களுக்காக ஜெபிக்கிறது ஊழியம் தான். ஆமென். பலவிதமான ஊ-, சில பேர் ஓடி ஆடி உழைப்பாங்க சபைக்கு, அது ஒரு ஊழியம். யாக்கோபுடைய ஊழியம் என்னது? வண்டி ஓட்டி ஆத்துமாதயத்தை கொண்டு ஒரு ஆத்துமாக்களை ஏத்தி இறக்குறது. ஆ? நல்ல ஒரு ஊழியத்தை கத்த கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா சொல்லுவோமா? வண்டி வரலன்னா வராதுப்பா வண்டி. ஆ? இந்த வண்டி ஓடலன்னா இந்த வண்டி ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆமென். ஆ, பாருங்க, அது மாதிரிதான் ஏதோ ஒரு ஊழியத்தைன்னு செய்யறோம், கர்த்தருக்கு உழைக்கிறோம். ஹல்லேலூயா.
இன்னைக்கு ஆண்டவர் உங்களுடைய ஆவியை ஏவுவாராக. ஆனா உங்களால் ஊழியம் செய்ய முடியலையே, நான் கர்த்தருக்கென்று என் பலிபீடம் செப்பனிடப்படணும், என் பலிபீடம் இடிக்கப்பட்டிருக்கு, நான் இன்னைக்கு ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, இது காலம் இல்லை, காலம் போய்கொண்டிருக்கிறது, இன்னொரு காலம் சொல்லாதீங்க, நான் கர்த்தருக்கு இன்னும் ஊழியம் செய்யணும். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆண்டவர் சொன்னார் ஏவினாரா? ஆமென். எவருடைய ஆவி ஏவினாரோ அவர்கள் எல்லாரும். அதே மாதிரி பழைய ஏற்பாட்டு நாட்கள்ல வாசிக்கிற யாத்திராகம புஸ்தகத்துல ஞானமுள்ள ஸ்திரீகளை, ஞான எழுப்புதல்கள் எந்தெந்த ஸ்திரீகள் அடைந்தார்களோ அவர்களாம் திரிகை திரித்தார்கள் என்று வேதத்துல வாசிக்கிறோம். ஆமென். கர்த்தர் ஸ்திரீகளுக்குள்ள எழுப்புதலை கொடுத்தாராம். உங்களுடைய இருதயங்கள் எழுப்புதல் அடையட்டும், உங்க வீட்டுல பலிபீடம் கட்டப்படட்டும், வீட்டுல பலிபீடம் கட்டப்பட வேண்டும். ஆமென். பக்கத்துல கை கொடுத்தவங்க வீட்டுல தினமும் துதி பலி, ஆராதனை பலி, ஸ்தோத்திர பலி, ஜெப கூட்டம் நடக்கட்டும். ஹல்லேலூயா. ஆ? நடக்குமா நடக்காதா? வீட்டுல Pastor நான் உட்கார்ந்தா எல்லாம் ஓடி போறாள், ஓடி போட்டோம், நீ உட்காரு எல்லாம் உட்காருவாங்க. ஆமென். ஹல்லேலூயா. நான் உட்கார்ந்தாலே பிள்ளைகளாம் ஓடிடுறாங்க, ஓடுறாள் ஓடட்டும், ஆனா நீங்க உட்காருங்க. ஆமென். ஹல்லேலூயா. நீங்க உட்கார்ந்து ஸ்தோத்திரம் பண்ணுங்க, நீங்க உட்கார்ந்து கர்த்தரை ஆராதிங்க, நீங்க உட்கார்ந்து பாருங்களேன், உங்க பிள்ளைங்க உட்காருவாங்க. ஆமென். நீங்க நல்லா ஆராதனை பண்ணி பாருங்களேன், கர்த்தர் ஆத்துமாக்களை உட்கார வைப்பார். ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா. இந்த நாளில் தேவன் நம்மோடு பேசுகிறார். எல்லாரும் எழுந்து நிற்போமா? எழுந்து நின்று. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. வந்து வண்டி வந்திருக்கு என்னன்னு பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே, எத்தனை பேர் நம்புறீங்க இன்னைக்கு ஆண்டவர் நம்மோடு பேசுகிறார்? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஜீசஸ், நன்றி ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். எத்தனை பேர்ட்ட ஆண்டவர் பேசுகிறார் நம்புறீங்க? ஆமென். ஆண்டவர் என்னை எழுப்புகிறார். டைம் இல்லை, டைம் இல்லை நமக்கு. ஊழியம் செய்ய, ஊழியத்தை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். என் ஜனங்கள்லாம் வளர்ந்துட்டாங்க, அவங்க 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 வீடை கட்டுறாங்க. ஆண்டவர் சொல்றார், என் ராஜ்யத்தை நீ கட்டு. ஹல்லேலூயா. உன் சிறையிருப்பை நான் மாத்துகிறேன். உன் பிள்ளை, நீங்க காலம் தாழ்த்தாதீங்க. ஹல்லேலூயா. ஆண்டவரே, நான் ஊழியம் எழுப்பி செய்யறப்பா, என்னைய பயன்படுத்தும் ஆண்டவரே, என் பாத்திரத்திலிருந்து தண்ணி எண்ணெய் வரட்டும் ஆண்டவரே. எத்தனை பேர் நம்ம கண்ணை மூடிக்குங்க, கண்ணை மூடிக்குங்க. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே, ஆண்டவரே என்னை எழுப்புங்கப்பா, என் பிள்ளைகளை எழுப்புங்க, ஒரு ஏவுதல் உண்டாகட்டும் எனக்குள்ள. பா, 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 பா. கோரேசை எழுப்பின தேவன் இந்த நாள்ல ஆண்டவர் நம்மகிட்ட பேசுறார். பாவத்திலிருந்து வெளியே வா, பரிசுத்தமுள்ள வாழ்க்கையை பெற்றுக்கொள், பெற்றுக்கொள், உன் இருதயம் பரிசுத்தமாகட்டும், ஆண்டவருக்கு ஊழியம் செய்யட்டும். சிறையிருப்புல இருந்து மாத்துவேன் ஆண்டவர்கிட்ட கேளு, ஆண்டவரே என் சிறையிருப்பை மாத்துங்கப்பா, சிறையிருப்பை மாத்துவேன்னு சொல்லுங்கப்பா, சிறையிருப்பை மாத்தி போடுங்கப்பா.
என் பிள்ளைகள் மேல இருக்கிற சிறையிருப்பை மாத்துங்க. என் கணவர் மேல இருக்கிற சிறையிருப்பை மாத்துங்க. என் குடும்பத்து மேல இருக்கிற சிறையிருப்பை மாத்துங்க. ஹalleluya.